தமிழ்நாட்டுக்கு யாரும் தமிழ்நாடு என்று பெயர் வைக்கவில்லை. தமிழ்நாட்டுக்கு எவன் தமிழ்நாடு என்று பெயர் வைத்தான் என்பதை கூட நாம் தெரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு மிக பழைய காலத்திலிருந்தே இது தமிழ்நாடு தான். இது தமிழ்நாடு. நம்மெல்லாம் இன்னைக்கு வந்து தமிழ் மொழியை சொல்றோம். மொழினாலே தமிழ் தான் நமக்கு. ஏன்னா மொழினா இந்தியாவில் இருப்பது ஒரே ஒரு மொழி, மத்ததெல்லாம் பாஷை. தமிழ் மட்டும்தான் இங்கு மொழி. ரொம்ப மிக முக்கியமா என் வாழ்க்கையில வந்து அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய ஒரு மேற்கோள். ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸ்னு ஒரு பெரிய மேதை இருந்தார். அவருக்கு ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா உடல் உறுப்பு ஒண்ணுன்னா செயலிழந்து போயிட்டே இருக்கு. கடைசியில வந்து நாற்காலியில தான் உட்கார்ந்திருந்தார். அவர் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு பொன்மொழி என்னன்னா, எதை இழந்தோம் என்பது முக்கியம் இல்லை, எது மிச்சம் இருக்கின்றது என்பதுதான் முக்கியம். ஏன்னா நம்ம இழந்துட்டோம் இழந்துட்டோம் இழந்துட்டோம்னு வச்சோம்னா எதையுமே மீட்க முடியாது. கலீல் ஜிப்ரான் ஒரு கவிஞர் இருக்கிறாரு, அற்புதமான கவிஞர். அவருடைய ஒரு கவிதையை நான் என்னோட நோட்டு புத்தகத்துல முதல் பக்கத்துல ரொம்ப நல்லா எழுதி வச்சிருந்தேன். அது என்ன சொல்லுன்னா, இன்றைய துக்கங்களில் எல்லாம் மிக மோசமானது. அடுத்த வரையும் நீங்க யோசிச்சு பாருங்க. இன்றைய துக்கங்களில் எல்லாம் மிக மோசமானது எது? இன்றைய துக்கங்களில் எல்லாம் மிக மோசமானது நேற்றைய மகிழ்ச்சியின் ஞாபகம் அப்படின்னு எழுதியிருப்பார் அவர். தமிழ்நாட்டோட வரலாறை படிக்கிறப்பெல்லாம் கடைசி அந்த புத்தகத்தை கீழே வைக்கிறப்ப எனக்கு தெரியும், இப்படிலாம் அறிவா இருந்த தமிழனா இப்படி இருக்கான் இல்லைங்களா? மதுரையை வந்து சங்க இலக்கியத்துல எப்படி குறிப்பிடுறாங்கன்னா, திருமா மதுரைன்னு குறிப்பிடுவாங்க. ஒரு ஊரை சொன்னா திருன்னு சொன்னா போதும், திருவாரூர். இல்ல மான்னு சொன்னா போதும், ரெண்டுமே பெருமைக்குரியது. மதுரை மட்டும் திருமா மதுரைன்னு சொல்லுவாங்க. அந்த மதுரை இந்திய அளவுல மாசுபட்ட நகரங்கள் பட்டியல்ல இன்னைக்கு முதலாவது இடத்துல இருக்கு. இந்தியாவிலே மாசடைந்த நகரம் மதுரை. கண்ணகி தீ வச்சு எரிச்ச அன்னைக்கு கூட அந்த அளவுக்கு மாசுபட்டு இருக்காது போல இருக்கு. திராவிடம் கால் வச்சனால் மதுரை மாசுபடைஞ்சு கிடக்குது. மூணாவது இடத்துல தமிழ்நாட்டோட தலைநகரமான சென்னை இருக்கு, மாசடைந்த இடம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா சென்னையில வந்துட்டு சின்ன மழைக்கே சாலைகள்லாம் பெயர்ந்து போயிட்டே இருக்கு. தண்ணி ஓடுறதுக்கு வழி இல்ல, தண்ணி வந்து தரை மேல ஓடிக்கிட்டு இருக்குது பாக்குறோம். ஒரு காலகட்டத்துல காஞ்சிபுரத்துக்கு வந்து ஏரி மாவட்டம்னு பேரு, பேரே ஏரி மாவட்டம். 1000 ஏரி இருந்தது சென்னையில, அவ்வளவு ஏரி இருந்தது, அவ்வளவு நீர்நிலைகள் இருந்தது. திருக்கூவ புராணம்னு ஒரு புராணம், திரு கூவ புராணம் அப்படின்ட்டு கூவத்துல நீராடிட்டு கடவுளை தொழுதுட்டு எழுதப்பட்ட புராணம் அது. சென்னையில தண்ணீர் துறைன்னு ஒரு காலகட்டத்துல வந்து சந்தை இருந்தது, காய்கறி சந்தை. அந்த சந்தைக்கு காய்கறி தண்ணியில தான் வரும், தண்ணியில தான் போகும். அதனால குறைச்ச விலையில வித்துட்டு இருந்தாங்க. அந்த சென்னையில இன்னைக்கு ஆறு ஓடுதான்னா எவனுக்கும் தெரியாது, சாக்கடை ஓடுதுங்க அப்படிமா இல்லைங்களா? அப்ப சென்னை சாக்கடையா, சென்னை ஆண்டு கொண்டிருப்பவர்கள் சாக்கடையாங்கிறதான் இங்க கேள்வி. நாளை இந்த சாக்கடையை நீங்க எங்கெங்கெல்லாம் விடுறீங்களோ அந்த இடம்லாம் நாறும். இந்த சாக்கடையை நீக்க வேண்டும் என்றால், இந்த நாற்றத்தை போக்க வேண்டும் என்றால் தமிழ்நாடு தமிழருக்கே என்று ஒவ்வொரு தமிழனும் இன்று மட்டுமல்ல ஒவ்வொரு நாளும் உரக்க சொல்ல வேண்டும். இது நமது நாடு. இந்த நாட்டுக்கு எதிரான ஒவ்வொன்றும் இந்த நாட்டுக்கு கேடு. நன்றி, வணக்கம்.